வணக்கம், இது நம்ம SM தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம ஐஆர்சிடிசியில் இ வாலெட்டை ஆக்டிவேட் பண்ணிட்டு அதில் நம்மளுடைய தொகையை எப்படி சேர்க்கறது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். IRCTC பேஜை லாகின் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த பக்கத்தில் IRCTC e wallet அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்துட்டு அதில் IRCTC e wallet register அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். நாம் ஆதாரை ஐஆர்சிடிசியில் சேர்த்துருக்கணும். அப்போ தான் your profile details are successfully authenticated with Aadhaar அப்படின்னு சொல்லி வரும். ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இ வாலெட் ரெஜிஸ்ட்ரேஷன் அக்கௌண்ட் பேஜுக்கு இது வந்துடும். அதில் கிளிக் here to login அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணணும். மறுபடியும் நம்மளுடைய யூசர் நேமும் பாஸ்வேர்டையும் கேப்சாவையும் டைப் பண்ணிட்டு சைன் இன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. நம்மளுடைய IRCTC e wallet register ஆயிடுச்சு. இதில் பாருங்க, IRCTC e wallet deposit அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நாம் இதை கிளிக் பண்ணி தான் பணத்தை சேர்க்கணும். இதில் பாருங்க, deposit amount, confirm deposit amount அப்படின்னு வருது. நான் 1000 ரூபாய் டைப் பண்ணிட்டு கீழே வர போகும்போது அது 999ன்னு சொல்லி காட்டுது. அதனால நீங்க எந்த தொகையை அடிக்கிறீங்களோ அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நாம இந்த மூணு இதில் எதை வேணா தேர்ந்தெடுத்து நம்ம பணத்தை செலுத்தலாம். ஒன்று வந்து யூபிஐ, இன்னொன்று வந்து நெட் பேங்கிங்கு, இன்னொன்று வந்து கிரெடிட் கார்டை நாம் கேட்வே மூலியமா பயன்படுத்துறது. அதே மாதிரி நெட் பேங்கிங்கில் எல்லா பேங்க்கும் கிடையாது, ஒரு சில பேங்கிங் மட்டும்தான் இருக்குது. அதில் இல்லாத பேங்க் இருக்குதுன்னா நீங்கள் டெபிட் கார்டை பயன்படுத்தி பே பண்ணலாம். சில நேரத்தில் நாம் தொகையை செலுத்தும் போது எரர் அப்படின்னு சொல்லி வருது. இது நமக்கு தக்காலில் பதிவு பண்ண போகும்போது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால நீங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே தொகையை இதில் செலுத்துறது நல்லது. இதில் பாருங்க, அமௌண்ட் ரீசார்ஜ் ஸ்டேட்டஸ் அதில் சக்சஸ் அப்படின்னு சொல்லி வந்துடுச்சு. நாம் எந்த தொகையை செலுத்தணுமோ அந்த தொகையை அதில் காட்டி அமௌண்ட் டெபாசிட்டட் அப்படின்னு சொல்லி இருக்கும். மறுபடியும் நாம் IRCTC இ வாலெட்டை செலக்ட் பண்ணோம்னா அதில் கடைசியாக IRCTC e wallet statement அப்படின்னு சொல்லி இருக்கும். இதில் நாம் பண்ண பரிவர்த்தனையை பார்த்துக்கலாம். குறைஞ்சபட்சம் 100 ரூபாய்க்கு மேலே தான் நம்ம இதில் பணத்தை செலுத்த முடியும். நாம் எந்த ரயிலில் பயணம் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாம் பணத்தை இதில் செலுத்துறது நல்லது. அவ்வளவுதாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.